காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அயோத்தி ராமர் கோயிலை இடித்து விடுவார்கள். ராமர் மீண்டும் கூடாரத்துக்கு செல்ல நேரிடும் என்று பிரதமர் Modi தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் பாரபங்கில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய நரேந்திர Modi, நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபடக்கூடிய பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஒருபுறமும் இடையூறுகளை ஏற்படுத்தக்கூடிய இந்தியா கூட்டணி ஒருபுறமும் உள்ளன. தேர்தல் ஒவ்வொரு கட்டமாக முடிய முடிய இந்தியா கூட்டணி உறுப்பினர்கள் பிரிந்து செல்ல தொடங்கியுள்ளனர். சமாஜ்வாதி இளவரசர் அகிலேஷ் யாதவ் புதிய அத்தையிடம் தஞ்சமடைந்துள்ளார். இந்த புதிய அத்தை வங்காளத்தில் இருக்கிறார். இந்த அத்தை நான் உங்களுக்கு ஆதரவளிப்பேன், ஆனால் வெளியில் இருந்துதான் ஆதரிப்பேன் என்று இந்தியா கூட்டணியிடம் கூறியுள்ளார். அயோத்தி ராமர் கோயில் விவகாரத்தில் நீதிமன்ற தீர்ப்பை மாற்ற விரும்புவதாக காங்கிரஸ் தலைவர் ஒருவர் கூறியிருக்கிறார். இது எப்படி சாத்தியமாகும் என்று சிலர் நினைக்கலாம். குழப்பம் அடைய வேண்டாம். சுதந்திர போராட்டத்தின் போது நாட்டை பிரிக்க வேண்டும் என்று பேசும்போது நாட்டை பிரிக்க முடியாது என்று மக்கள் சொன்னார்கள். ஆனால் அவர்கள் அதை செய்தார்கள். அவர்கள் எந்த எல்லைக்கும் செல்லக்கூடியவர்கள். அவர்களின் கடந்த கால செயல்பாடுகள் அப்படிப்பட்டவை. அவர்களை பொறுத்தவரை நாடு பெரிதல்ல, குடும்பமும் அதிகாரமும் தான் அவர்களுக்கு எல்லாம். சமாஜ்வாதி கட்சியும் காங்கிரசும் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ராம்லல்லாவை மீண்டும் கூடாரத்திற்கு அனுப்புவார்கள். ராமர் கோவில் மீது புல்டோசரை ஏற்றுவார்கள். எங்கே புல்டோசரை ஏற்ற வேண்டும், எங்கே ஏற்றக்கூடாது என்பது குறித்து அவர்கள் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்திடம் பாடம் படிக்க வேண்டும். யோகி ஆதித்யநாத்தின் ஒரு மாவட்டம் ஒரு தயாரிப்பு திட்டத்தின் காரணமாக இப்போது நான் வெளிநாடுகளுக்கு செல்லும் போது பரிசு பொருட்களை தேர்வு செய்வதற்கு எனது மூளையை அதிகம் பயன்படுத்த வேண்டியதிருக்கவில்லை. மாநில இணையதளத்தை பார்த்து பரிசுகளுக்காக 5-6 பொருட்களை எடுத்துக்கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பிரதமர் Modi யின் கருத்துக்கு எதிர்வினையாற்றியுள்ள காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ஜெய்ராம் ரமேஷ், உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்தின் புல்டோசர் தலித்துகள், பழங்குடியினர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோரின் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், இந்தியா கூட்டணியினர் புல்டோசரை எங்கு இயக்க வேண்டும் என்பதை உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்திடம் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பிரதமர் Modi கூறினார். ஆனால் யோகியின் புல்டோசர் தலித், பழங்குடியினர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இடஒதுக்கீட்டுக்கு எதிராக உள்ளது. இடஒதுக்கீடு குறித்த யோகி ஆதித்யநாத்தின் பார்வை அல்லது நிலைப்பாட்டின் காரணமாக தான் Modi அவரை ஆதரிக்கிறார். 400 இடங்களில் வெற்றி பெறுவோம் என்ற அவரது முழக்கத்தின் ரகசியமும் இதுதான். மக்களவை தேர்தலில் 400 இடங்களை பெற்று பெரும்பான்மையுடன் பாபா சாஹிப் அம்பேத்கரின் அரசியலமைப்பை திருத்தவும் தலித்துகள், பழங்குடியினரின் மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரிடமிருந்து இடஒதுக்கீட்டு உரிமையை பறிக்கவும் அவர் விரும்புகிறார். அம்பேத்கரின் அரசியலமைப்பு சட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்து மனுவாதி சிந்தனை அடிப்படையில் புதிய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி RSSஇன் பல ஆண்டு கால சதியை செயல்படுத்த பாஜக விரும்புகிறது என பதிவிட்டுள்ளார்.